திமுக ஆட்சி இருக்கின்ற வரை நம்முடைய மாணவ செல்வங்கள் அறிவுபூர்வமான கல்வி கிடைப்பதற்கு லேப்டாப் கொடுத்தோம். சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு மடிக்கணினி கொடுத்தோம். சுமார் ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் இந்த மடிக்கணினி திட்டத்தை நிறுத்திட்டாங்க. அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. அதை முன்னிட்டு கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்கள் அவர்கள் தான் ஓட்டு போடக்கூடிய வயது, அவர்களை தேர்ந்தெடுத்து இன்றைக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் பேர் கொடுப்பதாக சொல்லி பத்து லட்சம் பேர் கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் லேப்டாப் வரல. இது ஒரு பச்சை பொய். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நிறுத்தப்பட்ட நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுக்கப்படும். இன்னொன்றையும் சொல்லியிருக்கார் ஸ்டாலின். அரு அங்க ஒரு ரகுபதினு ஒரு மந்திரி இருக்கார், வேஷ்டி மாத்தி கட்டிட்டு போய் அங்க அமைச்சர் இடம்பெற்றிருக்கார். வெக்கமான சூடு சுரணை இல்லாம அண்ணா திமுக அடையாளம் கொடுக்கப்பட்டது. அண்ணா திமுக தொண்டை நிர்வாகி இரவுகள் பாராம அவர்களுக்கு எம்எல்ஏ ஆவதற்கு உழைத்தார்கள். அதன் மூலமாக அம்மா அமைச்சர் என்ற அடையாளத்தை கொடுத்தார். அந்த அடையாளத்தை வைத்துக் கொண்டு துரோகத்தின் வடிவமாக இருந்து திமுகவை தஞ்சமடைந்து பதவி சுகத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற திரு ரகுபதி அவர்களே, நாவடக்கம் தேவை, நாவடக்கம் தேவை. அன்றைக்கு ஒரு எட்டப்பன், இன்றைக்கு ஒரு ரகுபதி. ஆண்டவன் உன்னை மன்னிக்க மாட்டார். இங்கே அண்ணா திமுக உழைப்பால் உங்களை அடையாளம் காட்டப்பட்டது. அண்ணா திமுக கட்சியால் திரு ரகுபதி அடையாளம் காட்டப்பட்டார். அதனால நீ திமுகவில் அடைக்கலம் பெற்று இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறீங்க. அவர் சொல்றார், லேப்டாப் எடப்பாடி பழனிசாமி நிறுத்தப்பட்டதாக. தவறு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை நாங்க லேப்டாப் கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா, ஓராண்டு பள்ளி திறக்கல, எந்த டெண்டர் விட முடியல. இருபத்தி ஒண்ணுல ஆட்சி மாற்றம். ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த லேப்டாப் திட்டத்தை நிறுத்திட்டாங்க. பல முறை சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு அண்ணா திமுக ஆட்சியில கொடுக்கப்பட்ட அந்த லேப்டாப் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சோம். நிராகரிச்சுட்டாங்க. இப்போ மக்களுடைய செல்வாக்க திமுக இழந்து விட்டது. இளைஞருடைய செல்வாக்க திமுக இழந்து விட்டது. வேறு வழி இல்லாம இன்றைய தினம் பத்து லட்சம் பேருக்கு லேப்டாப் கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இதுவும் ஒரு பச்சை பொய், இது ஒரு நாடகம். மக்களை ஏமாற்றி அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமாக இன்றைக்கு முதலமைச்சர் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நம்ப வேண்டாம். அண்ணா திமுக தான் மாணவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தது அண்ணா திமுக அரசாங்கம்.
அண்ணா திமுக ஆட்சியில பள்ளியிலே படிக்கின்ற மாணவருக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு, கொண்டு போறதுக்கு பைய, அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க லேப்டாப், பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள் எல்லாம் வாங்கி கொடுத்தது அண்ணா திமுக. எந்த ஆட்சியில் இப்படி கொடுத்தாங்க? கொடுத்தாங்களா? அதை தடுத்து நிறுத்தியது திராவிட மாடல் ஆட்சி. சிந்திச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு வாரிசு இல்ல, அம்மாவுக்கு வாரிசு இல்ல, இங்க இருக்கின்ற நாம் தான் நம்முடைய தலைவருடைய வாரிசு. அந்த இருவரும் தலைவர்களுக்கு நாம் தான் பிள்ளைகள். நமக்காக பாடுபட்டார், நமக்காக வாழ்ந்தார்கள். அவருடைய வாழ்க்கையிலே பல்வேறு இடர்பாடுகள் துன்பங்களை சந்தித்தாலும் இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே பல்வேறு திட்டங்களை அறிவித்து நடைமுறைப்படுத்தினார்கள். அந்த இருவரும் தலைவர் வழியிலே அண்ணா திமுக அரசு தொடர்ந்து செயல்படுத்தியது என்பதை இந்த நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும்.